Big money, big night, one big reason to show up. Channel partner and investment advisor meet at SPR City, Market of India, Perambur. Call 7358111999.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
வல்லக்கோட்டை முருகன் கோயில எனக்கு மரியாதையே செய்யலப்பா, அவமதிச்சுட்டாங்க, 2000 வருஷமா நடக்குது என்று காங்கிரசினுடைய செல்வ பெருந்தகை பொங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலன்னு சொல்லி உண்மையை பாஜகவினுடைய தலைவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். விவரங்களை பார்க்கலாம்.
ஈவேரா தலைவரா ஏத்துக்கிட்டு இருக்கிற கூடலாம் நாங்க கூட்டணி வைப்போமா அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்தியிருக்காரு விஜய திரு சீமான் அவர்கள். என்ன நடந்திருக்கு அப்படின்ற விவரங்களை வீடியோக்களை பார்க்கலாம்.
கோயிலுக்கு போனா உண்டியல எதுக்கு காசு போடுறாங்க? கோயில் நல்லா இருக்கணும், பூஜைகள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அதை எடுத்து போய் நீங்க கல்லூரி கட்டுறீங்க, ஸ்கூல் கட்டுறீங்க, அரசு கிட்ட இருந்து கட்ட மாட்டீங்களா? இது எப்படிப்பா பண்றீங்க, யாரு கேட்க மாட்டீங்களா என்று பொங்கி இருந்தார் எடப்பாடி கே பழனிசாமி. இதை விட அதிகமாக பொங்கி இருக்கிற திமுக. விவரங்களை பார்க்கலாம்.
அப்பாவும் மகனும் ஒன்னும் சேரல, நாங்க தீ குளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்காங்க பாமக தொண்டர்கள். என்ன நடந்திருக்கு அப்படின்ற விவரங்களை வீடியோக்களை பார்க்கலாம்.
ஒரு கல்லூரி விழாவில் சமூக நீதி போராட்டத்தினுடைய பலன் இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த விஷயம் தாங்க என்று முதல்வர் பேச, ஐயா நீங்க சொல்ற மாதிரி தமிழகம் அந்த நிலைமையெல்லாம் ஒண்ணும் இல்ல, டாஸ்மாக் ஒரு பக்கம் ஆறா ஓடிக்கொண்டிருக்கிறது, போதை பழக்கம், மாணவர்கள் ஒரு பக்கம் வேற மாதிரி போய் கொண்டிருக்கிறார்கள், ஆசிரியர்கள் குடித்து விட்டு வருகிறார்கள், இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா என்று கேள்வி கேட்டிருக்கிறார்கள். விவரங்களை பார்க்கலாம்.
எவ்வளவுதான் நிதி ஒதுக்குனாலும் கூவம் வந்து சுத்தமாகவே மாட்டுது. ஆனா பிரான்ஸ்ல வந்து கூவம் போல இருந்த ஒரு நதி இப்பொழுது சுத்தமா இருக்கு. எப்படி அந்த அரசு சாத்தியப்படுத்தியிருக்காங்க அப்படின்ற விவரங்களை வீடியோக்களை பார்க்கலாம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நான் பார்க்க போறோம்.
இது சைட்லைட்ஸ்
இது சைட்லைன். திருச்சியில ஜமால் முகமது கல்லூரியில ஒரு பேருரை ஆற்றினார் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்.
போர்வால்.
தலைவர் வந்து தமிழகத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உற்சாகம் பீறிட்டு எழுகிறது. இங்க படிச்ச 2 பேர் முன்னாள் மாணவர்கள் இன்னைக்கு எங்களுடைய அமைச்சரவையில முன்னணி அமைச்சர்களாக, மூத்த அமைச்சர்களாக இருக்காங்க.
நீங்களும் அந்த மாதிரி ஆகணுன்றாரா?
கழக இயக்க தொண்டர்களையும் அவங்களையும் முன்னோடிகளாக இருக்கிறாங்க. அது போல நீங்களும் வரலாம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
எங்களுக்கு ஓட்டு போடுங்க,
அதையும் சொல்லிட்டாரு. இங்க வந்து அரசியல் பேசக்கூடாது, ஆனா நீங்களும் அரசியல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பொடி வச்சு பேசியிருக்காரு. அவர் பரிசு கொடுத்து கவர் பண்ணா இவரு பேசியே கவர் பண்றார். நல்ல வேளை கவர் கொடுக்கல, அது வரைக்கும் சந்தோஷம்.
பேசி தானே கவர் பண்ணோம்.
சமூக நீதி போராட்டத்தினுடைய பலன்தான் நீங்க இருக்கிறதுன்ற மாதிரியான ஒரு பொதுப்படையான கருத்து தெரிவிச்சிருக்கு. அதாவது இவ்வளவு ஆண்டுகளாக சமூக நீதிக்காக போராடியதனுடைய பலன்தான்.
நானும் எங்க அப்பாவும்.
அவர் அந்த 2 பேரை சொல்லலை, ஆனா சமூக நீதினாலே திமுக, திமுகனாலே கருணாநிதி ஸ்டாலின் தானே. அது நம்ம வேற சொல்லணுமா? விளக்கவர் எழுதுமா? டிக்ஷனரியில பார்த்தாலே அப்படிதான் இருக்கும்.
அப்ப அண்ணா யார் சார்?
அவங்கெல்லாம் வந்து கடவுள்கள், ஆனால் கடவுள் மறுப்பாளர்கள் நாங்க. இப்ப வருதா கணக்கு கரெக்டா வருதா?
கரெக்டா இருக்கு விடுங்க.
சோ அப்படி பாத்தீங்கன்னா சமூக நீதிக்கான போராட்டத்தினுடைய பலன் தான் நீங்களாம் இங்க இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஐயா உண்மை நிலைமை அந்த மாதிரிலாம் இல்லைங்களே ஐயா. டாஸ்மாக் ஒரு பக்கம் ஆறா ஓடிக்கிட்டு இருக்குது, போதை பழக்கங்களுடைய ஒரு பக்கம் ஆறா ஓடிக்கிட்டு இருக்குது, மாணவர்கள் போக்சோ வழக்குகள் அப்படிங்கிறது மிக அதிகமாக பதியப்பட்டு கொண்டே வருகிறது.
ஓட வேண்டிய ஆறுலாம் வத்திடுச்சு.
இதெல்லாம் சமூக நீதியா ஐயா? பேரை மட்டும் சமூக நீதிக்கான இல்லங்கள் அப்படின்னு சொல்லி மாத்திட்டா போதுங்களா? உண்மையிலே ஆட்சி அதிகாரம் அந்த மாதிரி தான் இருக்கா? சட்டம் ஒழுங்கு இந்த நிலைமையில இருக்கு. பல பேர் பல விதமா கேள்வி கேட்கறாங்க. வெறும் வார்த்தை ஜாலத்தை வச்சு அப்படியே காகித தோரணம் கட்டி கொண்டிருக்கிறதா திமுக அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல வருது. உள்ளபடியே திட்டங்களுக்கும் பள்ளிகளுடைய மேம்பாட்டுக்குமான முயற்சிகளை திராவிட மாடல் அரசு மேற்கொள்கிறதா அப்படிங்கிற கேள்வியோட இருக்கிறாங்க மக்கள்.
அதான் சமூக நீதி விடுதின்னு பேர் மாத்திருக்கோம்ல.
அதான் நான் சொல்லிட்டேன், பேர் மாத்தினா போதுமா ஐயா?
சீமான் அவர்கள் விஜயை அலட்சியப்படுத்துற மாதிரி ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஈவேரா தலைவரா ஏத்துக்கிட்டு இருக்காரு அவரு, அவரால நாங்க கூட்டணி சேர்த்துப்போமா அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. என்ன பேசப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமான் அவர்களுடைய வாக்கை பெரிய அளவுல விஜய் வந்து பாதிப்பாரு.
ஒரு தன்னிகரற்ற தலைவரை வாழும் எம்ஜிஆர் சீமான் இப்படி பேசிட்டாரே,
ஆமா, அப்படி வந்து சீமான் அவர்களுடைய ஓட்டை வந்து விஜய் பாதிப்பாரு அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. இந்த சூழலா வந்து பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து விஜய் கூட நீங்க கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா, தம்பி தம்பின்றீங்க, அவர் உங்களை அண்ணன் அண்ணன்றாரு, எதனா வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு சீமான் அவர்கள் சொல்றாரு, ஈவேராவ தலைவர்னு என்னைக்கு அவர் சொன்னாரோ அன்னைக்கே அதுக்கெல்லாம் மூடு விழா போட்டாச்சு.
சோலி முடிஞ்சு.
இந்த கூட்டணி கிட்டணிலாம் அவர் கூட என்னைக்கும் கிடையாது, நாங்கள் வந்து தனிச்சு செயல்பட போறோம். முற்காலத்துல கமலஹாசன் வந்த பொழுது, டிடிவி தினகரன் அவர்கள் இம்பாக்ட் ஏற்படுத்தின பொழுது கூட நாங்கள் தனிச்சு தாங்க போட்டிக்கிட்டோம். அப்பொழுதே வந்து எங்களுடைய வாக்கு சதவீதம் அப்படின்றது ஏறிக்கிட்டே போச்சு. இப்பொழுதும் ஏறும், வெயிட் பண்ணி பாருங்கன்ற.
எந்த ஒரு விஷயத்துக்குமே சீமான் அவர்கள் கொடுக்கிற அறிக்கையும் சரி பதிலும் சரி, எவ்வளவு குறுக்கு கேள்வி, எவ்வளவு எடக்கு மடக்கான கேள்வி, எவ்வளவு உடன்பிறப்புகளுடைய அந்த கொக்கி போடக்கூடிய கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்றார்.
உடன்பிறப்புகளா?
உடன்பிறப்புகள் அதை நம்ம சுருக்கி சொல்லக்கூடாது, அதை நம்ம வேணாம், சரியா?
சரி,
அப்புறம் பாத்தீங்கன்னா இத மாதிரி ஏதாவது ஒரு பத்திரிகையில சந்திப்ப தலைவர் விஜய் அவர்கள், வருங்கால முதலமைச்சர் விஜய் அவர்கள் நடத்துவாரா அப்படின்ற கேள்விக்கு கூட பதில் இல்ல. ஒரே ஒரு கேள்விதான் புசி ஆனந்த் கேட்டாங்க. அது தம்பி நல்லா பதில் சொல்லிட்டு நல்லா அறிக்கையா வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. சோ யார் தான் ஆதவர்ஜுனாவை தாண்டி அவர் பாத்தீங்கன்னா அவர் வேற மாதிரியான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிருக்காரு. தனக்கான முன்னேற்றம், என் நாடு என் மக்கள் அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்காரான்ற மாதிரி வருது. சோ இந்த நிலையில முதலமைச்சர் கனவு காண்கிறாரா அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்கள் வருது. 25% வாக்குகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது யாரு வேணா என்ன வேணா பேசலாம், பட் ஒரே ஒரு முறை தேர்தலை சந்தித்த பிறகு அவர்கள் பெரும் வாக்குகளை வைத்துதான் அடுத்து அவர்களுக்கான இடம் இருக்கு.
25%.
சீமான் தெளிவா இருக்காரு, எவ்வளவு பேர் வேணா வாங்க, என்ன வேணா பண்ணுங்க, எத்தனை கட்சி கூட்டணி வேணா வாங்க, நான் தனித்து தான் அப்படின்றது தெளிவா இருக்காரு. சோ இந்த முறை அவருக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது எகிரும் அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கையோட அவங்கள தொண்டர்கள் மட்டும் இல்ல மற்ற எல்லாருமே இருக்காங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு.
இன்னொன்னு கூட அவங்க வந்து செய்யறாங்க. நாளைக்கு நினைக்கிறேன் ஆடு மாடுகள் மாநாட்டை மதுரையில் வந்து போடுறாங்க. நாங்கள் வந்து மக்களுக்கு மட்டும் பேச மாட்டோம், எல்லா உயிர்களுக்கும் பேசுவோம் அப்படின்ற அடிப்படையில் ஆடு மாடுகள் மாநாட்டை போடுறாரு. கிட்டத்தட்ட 3000 ஆடு மாடுகள் வந்து நிற்க போதான். அங்க வந்து சீமான் அவர்கள் எழுச்சி உரையாற்ற போறாரு.
இது ட்ரோல் கண்டென்ட்டா மாறவும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா, இது என்னன்னா இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அரசு வேலை, அதாவது ஆடு மேய்க்கிறதுக்கு அரசு வேலைன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, இதுக்கு வந்து திமுகவினுடைய சார்பாளராக பார்க்கக்கூடிய வழக்கறிஞர் மதிவதனி அவங்க, நம்பாதீங்க, பாத்தீங்களா பழையபடி உங்களை ஆடு மேய்க்க அனுப்பிச்சிருவாங்க, படிக்கணும், படிக்கிறது மட்டும்தான் வேலை, என் வேலை டாக்டர் ஆகிறது மட்டும்தான் சொல்லி பேசினாங்க.
அரசு வேலை. சரி,
அதுக்கு மறுபடியும் அவர் பதில் சொன்னார், 3 வேளை சோறு சாப்பிடுவீங்களா, அந்த சோறு யாருங்க கொடுக்கறதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை போட்டிருந்தார். இதோட நிறுத்திக்கிறேன்.
ரைட்.
வல்லக்கோட்டை முருகன் கோவில் பலருக்கு குலதெய்வமாக இருக்கிறது. தொடர்ந்து காவடி எடுக்கிறது, நடந்து வர்றது அப்படின்னு சொல்லி ஒரு புகழ்பெற்ற ஸ்தலமாக பார்க்கப்படுகிறது. அங்க கும்பாபிஷேகம், அந்த கும்பாபிஷேகத்துக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த ஸ்ரீபெரும்புதூர் வட்டாரத்துக்குள்ளதான் அது வருது. அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை போறாரு. அவருக்கு பாத்தீங்கன்னா அவமரியாதை பண்ணிட்டாங்க, மரியாதை பண்ணலனாலும் பரவாயில்ல, அவமரியாதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவரே வருத்தப்படுறார். என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பண்ணது யாருங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கோவில் அறங்காவலர் குழு நிர்வாகிகள், Hindu சமய அறநிலையத்துறையுடைய அதிகாரிகள்.
பண்ணது யாருங்க? HRNC அதிகாரிகள்.
பாத்தீங்கன்னா பொங்கி எழுந்து அறிக்கை விட்டுருக்கார். நான் போனேன், என்னை வந்து விடவே இல்லை, 2000 வருஷமா இந்த தாழ்வு நிலை அப்படிங்கிறது இருக்கு, இது இன்னைக்கு நாளைக்கு மாற போதா அப்படின்னு சொல்லி மன வெதும்பலோட அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட வார்த்தைகளை போட்டு எழுதியிருக்கார்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக அரசு சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு மாத்துறாங்க, மாத்திட்டு வந்து நாங்க பார்த்தீங்கன்னா புரட்சி பண்ணிட்டோன்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோயில்ல எம்எல்ஏ விட மாட்டாங்க.
இல்ல இன்னொரு ஐடியா பண்ணலாங்களா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இருக்கக்கூடிய கோவில்கள் அனைத்துமே சமூக நீதி கோவில்கள்.
சரி,
நல்லா இருக்குல்ல? சிவன் கோயிலுக்கு போனாலும் சமூக நீதி கோயில் தான், பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சமூக நீதி கோயில் தான். இல்லைன்னா சமூக நீதி சிவன் கோவில், சமூக நீதி பெருமாள் கோவில், சமூக நீதி முருகர் கோவில்.
சமூக நீதி முருகர் கோயில், அந்த மாதிரி.
அடடே ஆச்சரியக்குரிய, பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. சோ இந்த மாதிரி தனக்கு ஏற்பட்ட அவமரியாதை அவர் அறிக்கையோட அந்த இடத்துல இருந்த பிஜேபியினுடைய நாராயணன் திருப்பதி அவர்கள் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவர் ரொம்ப தாமதமா தான் வந்தாரு.
அந்த மாதிரி
வந்த உடனே அவர் வந்து மேடையில மேல இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் வச்சு நிறுத்த வச்சாங்க. தகுந்த மரியாதை தான் பண்ணிருக்குது. இவர் சொல்றதுல எந்த அளவுக்கு இது நடந்ததுன்றது உண்மை, பொய் பேசுறாரு. இரண்டு பிரிவினர்களுக்கு இடையே மோதலை தூண்டக்கூடிய ஒரு விஷமத்தனமான பிரச்சாரம் மாதிரி கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு இதுக்கும் இந்து சமய அறநிலையத்துறைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் இந்த மாதிரி பண்ணாங்கன்றாரு. இந்த சம்பவம் கேள்விப்பட்ட உடனே அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர் சேகர்பாபு என்கிட்ட தனிப்பட்ட முறையில பேசினாரு. இதை நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க, இதற்கான தகுந்த நடவடிக்கை எடுப்போம், எந்த அதிகாரின்னு பார்த்து நாங்க அதை பத்தி நாங்க விசாரிச்சு நாங்க சொல்றோம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு.
பாமக வந்து 2 பாமகவா இப்பொழுது பிரிஞ்சிருக்கு. ரா பாமக, ஆ பாமக அப்படின்னு சொல்லி பிரிஞ்சிருக்கு. இந்த பிரிவுக்கு அப்புறம் நிறைய கூட்டங்களை வந்து ரா பாமகவும் நடத்துறாங்க, ஆ பாமகவும் நடத்துறாங்க. இப்பொழுது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தைலாபுரம் தோட்டம் வாசல்ல வந்து ஒரு 5 பாமக, இது வந்து ரா பாமக, ரா பாமக தொண்டர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, 2 பாமக ஒன்று சேரணும், அப்பாவும் மகனும் அடிச்சுக்க கூடாது, அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கட்சி வலுவிழந்துரும், ஆல்ரெடி வலுவிழந்திருக்கு. ஸோ வந்து நீங்க இதை பண்ணாதீங்க, நீங்க இதை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா 5 பேரும் தீ குளிச்சிருவோம்.
அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க.
இந்த வழக்கமாக தீக்குளிக்கிற சம்பவங்கள் வந்து திமுக தொண்டர்களுக்கு தான் அந்த மாதிரி நடந்திருக்குது.
என்ன இது?
அந்த பாரம்பரிய கட்சிக்கே உரித்தான ஒரு விஷயம்.
ஆமா,
அதிமுகவிலும் சில சம்பவங்கள் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பாமக இந்த அளவிற்கான வலுவான தொண்டர்கள், பற்றுள்ள தொண்டர்கள் இருக்கிறார்கள்.
இது மதிமுகலாம் நடக்கும்.
இந்த தொண்டர்களுக்காக பாமகவில் அப்பா மகன் இடையே நடைபெறக்கூடிய உரசல், இந்த மோதல் அப்படிங்கிறது முடிவுக்கு வரணும். அது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
எல்லோரும் எதிர்பார்ப்பா இருக்கு. ரீசெண்டாக வந்து ராமதாஸ் அவர்கள் செயற்குழு கூட்டம் வந்து நடத்தியிருந்தாரு திண்டிவனத்துல. அங்க வந்து அவங்களுடைய மகள்
அன்புமணி நிர்வாகிகள் கூட்டம் நடத்தியிருந்தார் டி நகர்ல.
இங்க நடத்தியிருந்தாரு. இவங்க என்ன பண்ணாங்க, ராமதாஸ் அவர்கள் வந்து அவங்களுடைய மகள் ஸ்ரீமதியோ அவங்க பேரு, அவங்க மகளை வந்து கூட்டு வந்து மேடையில உட்கார வச்சிருக்காரு. இப்ப என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, மகன் இல்லைன்னா மகள், அடுத்த கட்சி அவங்ககிட்ட கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாரா, என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு தெரியல. இதற்கிடையே வந்து தேர்தலும் வந்து நெருங்கிட்டு இருக்கு. இவங்களுடைய சண்டையும் வந்து முடிவுக்கு வரல. வருத்தம் தான்.
கடலூர் மாவட்டம் செம்பங்குப்பத்தில் நடந்த அது என்ன ரயில்வே விபத்தா இல்லை வாகன விபத்தா அப்படிங்கிற மாதிரி பல குளறுபடிகளான தகவல்கள் முன்னாடி வந்தது. தென்னக ரயில்வே இப்போ சொல்லியிருக்கு, கேட் கீப்பர் தூங்கி விட்டார் அப்படின்ற மாதிரியான தகவலை சொல்லியிருக்கு. இழப்பீடுகள் அப்படிங்கிறதும் வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இதில் இன்னொரு தகவல் என்னன்னா, இந்த ரயில்வே கேட்டுக்கான சுரங்கப்பாதை அமைப்பதற்கான திட்ட மதிப்பீடுலாம் தயார் பண்ணி திட்டம் அப்ரூவல் ஆகி பணமுமே கொடுத்துட்டாங்க. ஆனா இதற்கான வேண்டிய அந்த இடம் எடுக்கிறது இன்னும் மாநில அரசு செய்யக்கூடிய விஷயங்களை இன்னும் கிடப்பில் போட்டு வச்சிருக்காங்க. 1 இயரா இதா பெண்டிங்ல இருக்குன்ற தகவல் வந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத துறை ரீதியான தகவல்கள் வந்த பிறகுதான் நமக்கு தெரியும். இதை தாண்டி இந்த இடத்துல தமிழனை அந்த கேட் கீப்பரா வைக்கலன்னு சொல்லி சொல்றாங்க. மொழி பிரச்சனை இங்க இருக்கிறது என்றாலும் இந்த விஷயத்துக்கான உண்மையிலேயே என்ன செய்ய வேண்டியது அப்படின்றது பார்க்க வேண்டும். இப்போ ஒரு தமிழரா போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது இழப்பீடுகள், உயிரிழப்புகள் அப்படிங்கிறத கூடுமான அளவுக்கு தவிர்க்கிறதையும் வரவேற்று, இன்னும் சொல்ல போனால் இதுவரை நடக்காமல் இருப்பதற்கான பொறுப்புகளை எடுத்துக்கணும். யார் தவறோ அவர் தண்டிக்கப்படணும். காப்பாற்றக்கூடிய விஷயங்களை யாருமே செய்யக்கூடாது அப்படிங்கிறதா பொதுவான பார்வையா இருக்கு.
எவ்வளவுதான் நிதி ஒதுக்குனாலும் நம்மளுடைய சென்னை கூவமாறு வந்து சரியாகவே மாட்டுது. அவங்களும் அரசாங்கமும் நிதி ஒதுக்குறாங்க. எந்த அரசாங்கம் வந்தாலும் நிதி ஒதுக்கி சீரமைக்க போறோன்றாங்க. அது தேர்தல் வாக்குறுதியாலாம் பல நேரங்களில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அது சீரமைக்கப்பட்ட முடிவு இல்லை
பொதுவாக ஒரு செலவு கணக்கு இல்லைன்னா ஏதாவது பொருள் கணக்கு எழுதும்போது ஃபர்ஸ்ட் நல்லா லாபம்னு போட்டு மஞ்சத்தூள்னு எழுதுவோம் இல்லைங்களா? பட் பட்ஜெட் தயாரிக்கும் போதே கூவத்துக்குன்னு ஒரு 100 கோடி போடப்பா, அந்த பணம் நமக்கு தானே அப்படின்ற மாதிரி இருக்கு எல்லா ஆட்சிகள் வந்தாலும்.
அப்படின்னு இப்படி வந்து இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல வந்து பிரான்ஸ்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சியன் நதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நதி, ஒரு ஃபேமஸான நதி. அது வந்து சிட்டிக்குள்ள ஓடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நதி. அது வந்து நம்ம கூவம் போலவே வந்து சாக்கடை போல வந்து சிட்டிக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. அதை அங்கே வந்து குளிக்க வந்து கிட்டத்தட்ட 1930 காலகட்டத்தில் தடையானது போடப்பட்டிருக்கு. ஏன்னா அசுத்தமான நதியாக இருக்கு, இதை வந்து குளிக்க சரியான ஒரு நதி கிடையாது அப்படின்னு சொல்லி தடை போட்டிருக்காங்க. அதை வந்து சீரமைக்கணும் அப்படின்ற முயற்சியில பிரான்ஸ் அரசு ஈடுபட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதுக்கான நிதியெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் அது ஓரளவுக்கு அவங்களால பண்ண முடியல.
1990களுடைய இறுதி காலகட்டத்தில் அதை வந்து முக்கியமாக முடுக்கிவிடப்படுது அந்த பணிகள். இப்பொழுது அதனோட ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நதியை வந்து கிட்டத்தட்ட ஒரு கங்கை அந்த மாதிரி ஒரு புனிதமான ஒரு நதி போல, சுத்தமான கிளீனாக அப்படி இருக்கக்கூடிய ஒரு நதி போல வந்து மாற்றிருக்காங்க. இப்பொழுது அங்கே வந்து ஒரு எந்த துர்நாற்றமும் இல்லாமல், எந்த சுகாதார சீர்கேடும் இல்லாமல் சிட்டிக்குள்ளே வந்து அழகாக நகரப்பகுதிகளில், அது பிரான்ஸு அந்த பாரிஸ் நகரப்பகுதிகளில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் மக்கள் குளிக்கிறாங்க, அதை வந்து ஜாலியாக அதில் படகு ஓட்டுறாங்க, இப்படியான வேலைகள்லாம் வந்து ஈடுபடுறாங்க. ஸோ முக்கியமான சுற்றுலா தலமாகவும் அந்த இடம் வந்து இப்பொழுது மாறி இருக்கு. இதற்கு அந்த அரசு ஒதுக்கிய நிதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 கோடி, 1500 கோடி கூட இல்லை, அதுக்குள்ளதான் வந்து 1400 கோடி அந்த சொச்சம் தான் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அங்கே ஒதுக்குன அந்த நிதியை விட பல மடங்கு அதிகமான நிதியை வந்து தமிழக அரசு ஒதுக்கியிருக்கோம். ஆனாலும் நம்ம கோவம் வந்து சரியாக மாட்டுது.
இப்போ அங்க வந்து 1500 கோடி ஒதுக்குனாங்களா? அந்த 1500 கோடியை அவங்க அந்த நதியை, சியான் நதியை சுத்தப்படுத்துறதுக்காக செலவிட்டாங்க. இங்க எவ்வளவு ஒதுக்கணும்? 2000 கோடி ஒதுக்கணும்னு வச்சுக்கோங்க.
சரிங்க,
2000 கோடி ஒதுக்கணுமா? 2000 கோடியில கூவம் ஆத்துக்கு சுத்தப்படுத்துறதுக்காக எவ்வளவு செலவு பண்ணாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு.
2000 கோடி,
2000 கோடியில கூவம் ஆத்து சுத்தப்படுத்துறதுக்காக எவ்வளவு செலவு பண்ணாங்க?
2000 கோடி.
கூவம் ஆத்தை சுத்தப்படுத்துறதுக்காக எவ்வளவு செலவு பண்ணாங்க? இதுதான் ஐயா கேள்வியா இருக்கு. சோ நீங்க எத்தனை லட்சம் கோடிகள் ஒதுக்கினாலும் லீக்கேஜ் என்பதை நீங்கள் அங்கே அடைக்காமல் இருந்தால் எத்தனை லட்சம் கோடிகள் வரி மக்கள் வரிப்பணம் இப்படித்தான் இன்னும் பல்லாண்டு காலம். அதாவது சொல்லுவாங்க, கருணாநிதி ஆட்சி காலத்தில் கூவம் நதி சீரமைக்க நிதி ஒதுக்கப்பட்டது அப்படிம்பாங்க. அப்புறம் மறுபடியும் ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் கூவம் நிதி ஒதுக்கப்படுவதற்காக ஒதுக்கப்பட்டது, அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் ஒதுக்கப்பட்டது. இதன் மூலமாக உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிறார் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கக்கூடாது. இன்பம் நிதிக்கும் இது தொடரலாம் என்பது தொடர்கதையாக இருக்கிறது.
இப்போ முக்கியமாக அதில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய கழிவுகளை வந்து அவங்க அடைச்சிருக்காங்க. ரெண்டாவது, மக்களுடைய அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய கழிவு நீரை அதில் கலக்கக்கூடிய அந்த இது வந்து அடைச்சிருக்காங்க.
கழிவுகள்.
இது ரெண்டுத்தையும் முக்கியமாக அடைச்சிட்டு தான் அவங்க வந்து தூய்மை பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இதை பேசிக்காக நம்ம அரசுலாம் செஞ்சிருக்கா? நீங்கள் வந்து கோவம் ஓரம் போனீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ சாக்கடைகள் வந்து கலக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, மக்கள் பறவைக்கு விட்டுறோம்,
எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அப்படியே பொங்கி எழுந்துட்டார். இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் இருக்கக்கூடிய கோவில்களில் வரக்கூடிய வருமானத்தை எடுத்து நீங்க எப்படிங்க கல்விக்காக செலவு பண்ணலாம், கல்லூரிகள் கட்டலாம், அரசாங்கம் தானே அந்த பணத்தை எடுத்து கொடுக்கணும். அப்கோர்ஸ் நீங்க கல்லூரிகள் கட்டுவது வரவேற்கத்தக்கது, பள்ளிகள் கட்டுவது வரவேற்கத்தக்கது. ஆனா அந்த பணம்ங்கிறது அரசாங்கத்தினுடைய பணமாக இருக்கணுமே தவிர இந்த இந்து சமய அறநிலைத்துறை பணமாக இருக்கக்கூடாது. கோவில் உண்டியல்ல போடுறவங்க என்ன நினைக்கிறாங்க? கோயில் நல்லா இருக்கணும், கோயில் நல்லா அந்த 6 கால பூஜையும் செய்யணும் அப்படின்ற மாதிரி தானே கொடுக்குறான்னு சொல்லி கருத்தை சொன்னாங்க.
டெவலப் ஆகணும்.
இதுக்கு அப்படியே பொங்கி வந்தாங்க பாருங்க, வேற மாதிரி. அப்பனா கல்லூரிகள் கட்டுவதை எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் எதிர்க்கிறாரா, அப்ப படிப்பதை வந்து நீங்கள் தடுக்கிறீர்களா அப்படின்ற மாதிரி ஓவரா பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னம்னா, ஒரு ஆசிரியர் பள்ளிக்கு வரும்போது மத்தியானம் லஞ்ச் ஒரு 3 மணிக்கு வர்றாரு. ஃபுல் மப்புல குடிச்சிட்டு வந்து இருந்து கல்லூரியில் இருக்கக்கூடிய அந்த மாணவி கொண்டு போய் தண்ணியை கொடுக்குறாங்க. அவரால் ஒன்றும் முடியல, கீழேயே படுத்துட்டார். கிளாஸ் ரூம்ல நடந்த வீடியோ இணையதளங்களை நிறைய இருக்கு, எக்ஸ் வலைதளத்துல உங்கள்கிட்ட இருக்கு.
பள்ளியில
பள்ளிகள் ஸ்கூல்ல இது போக போக்சோ வழக்குகள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பதிவாகிறது, பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு, இடிந்து போகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பள்ளிகளுடைய லிஸ்ட் அப்படின்றத எடுத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து அரசு சரி பண்ணிடுச்சா? பேர மாத்திரத்துல இருக்கக்கூடிய அந்த விளம்பரத்துல இருக்கக்கூடிய விஷயம், விளம்பரம் சொன்னோன்னா இன்னும் ஞாபகம் வருது, அந்த சமூக நலத்துறைக்கு கொடுக்கப்பட்ட விளம்பரத்தினுடைய மதிப்பு மட்டுமே 12 கோடி ரூபான்றாங்க. இந்த 12 கோடி ரூபாய்க்கு நீங்க ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா வேற மாதிரி நல்லதா பண்ணிருக்கலாம் ஐயா. ஆதரவற்ற மாணவி ஒருவர் இங்க எப்படி அந்த தங்கும் விடுதியில இருந்த மாணவியை எப்படி கொடூரமா காலை உடைச்சு காவலாளி கற்பழிச்சான், இதெல்லாம் நடக்குது, எதுவுமே தெரியாத மாதிரி நீங்க உடனே இப்ப இதுல என்ன தெரியுங்களா, இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய காசை எடுத்து கல்லூரிகள் கட்டுறீங்களா, அந்த காசை அப்படியே எடுத்து கட்டினா கூட பரவாயில்ல. இதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருப்பதி தேவஸ்தானம் நிறைய கல்வி சேவைகளை செஞ்சு கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட் எல்லாம் போட்டு ஒருத்தர் பதிவு போட்டிருந்தார். திருப்பதி தேவஸ்தானம்ங்கிறது தனியார் ட்ரஸ்ட். அந்த தனியார் ட்ரஸ்ட் அப்படியே எடுத்து அந்த நிதியை செலவு பண்றாங்க. இதுல எந்த லீக்கேஜ் அப்படிங்கிறதும் இல்லை. இங்க என்ன அடிக்கோடிட்டு காட்டப்படுது அப்படின்னா, இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து பணத்தை எடுத்து ஒரு விஷயத்துக்காக செலவு பண்றீங்கன்னா அந்த பணம் முழுமையாக எந்த விதமான ஊழலும் இல்லாமல் அப்படியே அந்த திட்டத்துக்காக சென்று சேருகிறதா? எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் இதைத்தான் மீன் பண்றாரு. நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா லீக்கேஜ், இங்க டெண்டர் விடுறீங்க, அதுல ஊழல், இது கட்டணும், அதுக்கு செலவு ஜாஸ்தின்னு சொல்லி அதிகப்படியான கணக்கு எழுதி நீங்க காசை அடிக்கிறதுக்கு ஆட்டைய போறதுக்கான வழிகள் இதுல நிறைய இருக்கு அப்படின்றதான் இங்க குறிப்பிடா இருக்குதே தவிர, நீங்க கல்லூரி கட்ட வேணாம், பள்ளி கட்ட வேணாம்னு யாருமே இங்க சொல்லல. ஆனா உடனே பொங்கி எழுந்து உடனே மாணவர்கள், இன்னைக்கு அவர் பிரச்சாரத்துல போகிறார், உடனே மாணவர்கள், அது கொளத்தூர்ல பாத்தீங்கன்னா கல்லூரி கட்ட வேண்டாம்னு சொல்லணும், அவனை போராடுவோம் போராடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் பேசியிருக்காங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
மாணவர் அமைப்பு அப்படின்ற பேர்ல வந்து திமுக 2 பேர் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர் சொன்ன உள்நோக்கம் என்ன?
வேற ஏதாவது செஞ்சோம்னா ஏதாவது சொல்லிடுவாங்கன்றதுக்காக இந்த கடத்தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்ச கதையா இந்து சமய அறநிலையத்துறை காசை எடுத்து இந்த திட்டத்தை நாங்க செயல்படுத்தணும்னு சொல்லி அதுல இருந்து லீக்கேஜ் சில சில பல கோடிகள் பாக்குறது அப்படின்றதா இருக்கு.
இப்போ என்ன கேக்குறாங்க?
ஏற்கனவே தங்கத்தை உறுத்ததையும் பல சந்தேகங்கள் இருக்கு. உண்மையிலே அவ்வளவு தங்கம் தான் இருந்தா எக்ஸ்ட்ரா தங்கம் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. இனிமேல் அதால் நிரூபிக்க முடியாது.
பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்குறீங்கல்ல ஒரு நிதி, அதை என்ன பண்றீங்க? இன்னொரு டிபார்ட்மெண்ட்னோட நிதி எடுத்து ஏன் இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு செலவு பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு அவர்.
ஏங்க இன்னொரு கேள்வி கேட்கறாங்க, அப்போ டாஸ்மார்க் வர வருமானத்தை எடுத்து இன்னும் அதிகமான டாஸ்மார்க் கடைகளுக்கு தான் நாங்கள் செலவு பண்ணணுமா? அப்போ இன்னும் எந்தெந்த இதுல டிபார்ட்மெண்ட்ல இருந்து வருதோ அதுக்கெல்லாம் செலவு பண்ணணும்னு ஒரு அறிவுபூர்வமான கேள்வி கேட்கறாங்க. இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
இது சைட்லைட்ஸ்.
இது சைட்லைட்ஸ். நன்றி.
நன்றி.